ஆ இவன் பேர் ராமராஜன். நம்ம குட்டியிலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இவனுக்கு காலையில் பால் கொடுத்துருவோம். அப்புறம் மத மத்தியானம் இல்லை, இன்னும் நைட்டு வந்து மே மேக்ஸிமம் ஏதாவது ஒரு இவனுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம். அவனுக்கு குப்பையெல்லாம் பெருக்க தெரியாது. அவன் வந்து சாப்பிட்டு எங்கேயாவது தூங்கிடுவான். அவனுக்கு எல்லா ஊசியும் போட்டிருக்கு. எதாக இருந்தாலும் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்து ஹாஸ்பிட்டலில் வச்சு காப்பாற்றி இவனுக்கு என்ன உதவி என்ன உதவியை நான் பண்ணிடுவேன். பேர் ராமராஜன். அவன் உண்டு வேலை உண்டு, சாப்பிட்டானா தூங்கினானா அவ்வளோதான். காலைல காலைல ஒரு லிட்டர் பால் குடிச்சிடுவார் அவர். அது இப்போ குட்டியிலேருந்து இப்போ நான் அம்மா கிடையாது. தாயை வந்து ஏற்றி வண்டியில் ஏற்றி கொன்னுட்டா கொன்னுட்டாங்க யாரோ. குட்டி இப்போ பிறந்ததுமே தாயை கொன்னுட்டாங்க. தாய் இல்லாத பிள்ளை இவன் தான். நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே Madathi channel. அவர் வந்து ரொம்ப செல்ல பிள்ளை அவர். நான் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற எல்லா பேருமே இவன் மேலே பாசமாக இருப்பாங்க. எனக்கு நல்லா உதவி பண்ணுவாங்க. சாப்பாடு இதெல்லாம் பிரியாணி இதெல்லாம் கொடுப்பாங்க, பிஸ்கட்டு. சாப்பிட்டானா விளையாடுவான், பாட்டு தூங்கிடுவான். அவர்கிட்ட நைட்டு அவன் பாட்டு அமைதியாக எங்கேயா சாப்பிட்டா இடம் இருக்குது, அங்கே போய் படுத்துருவார். செல்லப்பிள்ளை. நன்றி, வணக்கம் நேயர்களே.